இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீடு தொடர்பான குழுநிலை விவாதம் இன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீடு தொடர்பான குழுநிலை விவாதம் இன்று நாடாளுமன்றில் ஆரம்பமாக உள்ளது. குறித்த விவாதம் எதிர்வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை இடம்பெறவுள்ளதுடன் இருபத்தி ஓராம் தேதி மாலை ஆறு மணிக்கு பாதீடு தொடர்பான வாக்கெடுப்பு இடம்பெறும். இன்றைய குழுநிலை விவாதத்தில் ஜனாதிபதி, பிரதமர், சுயாதீன ஆணைக்குழுக்கள், நாடாளுமன்றம் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து செலவு தலைப்பு தலைப்புகள் தொடர்பில் விவாதம் இடம்பெறவுள்ளது. இதேவேளை கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நூற்றி ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதன்போது பாதீட்டுக்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளும் எதிராக நாற்பத்தி ஆறு வாக்குகளும் அளிக்கப்பட்டிருந்தன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களிடையே இடம்பெற்று வரும் மோதல்கள், காவல்துறையினர் அவதானம். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையை தொடர்ந்து நாட்டில் மீண்டும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கிடையே இடம்பெற்று வரும் மோதல்கள் குறித்து காவல்துறையினர் அவதானம் செலுத்தி வருகின்றனர். கணேமுல்ல சஞ்சீவவின் குழுவினருக்கும் துபாயில் தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படும் கெஹெல்பத்தர பத்மேவின் குழுவினருக்கும் இடையில் இவ்வாறு மோதல்கள் ஆரம்பமாகியுள்ளன. அண்மையில் கணேமுல்ல சஞ்சீவ புதுக்கடை நீதவான் நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் இலக்காகி உயிரிழந்திருந்தார். இது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் பின்னர் கெஹெல்பத்தர பத்மே இந்த கொலையின் பின்னணியில் செயற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அவரது தந்தையின் கொலை தொடர்பில் கணேமுல்ல சஞ்சீவ மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அதற்கு பழிவாங்கும் நோக்கிலேயே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தற்போது காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தற்போது கணேமுல்ல சஞ்சீவவின் குழுவினருக்கும் கெஹெல்பத்தர பத்மேவின் குழுவினருக்கும் இடையே மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் நேற்று மினுவாங்கொடை பந்தடுவன சந்திக்கு அருகில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் ஒருவர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான கெஹெல்பத்தர பத்மேவின் ஆதரவின் கீழ் பணத்தை கைமாற்றும் பணியில் ஈடுபட்டு வந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. அவர் தற்போது கம்பகா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்படுகிறது. கணேமுல்ல சஞ்சீவவின் குழுவினரே இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். நாடாளுமன்ற அரசியலமைப்பு அலுவல்கள் குழுவின் உறுப்பினராக பத்மநாதன் சத்தியலிங்கம் நியமனம். இலங்கை நாடாளுமன்றத்தின் அரசியலமைப்பு அலுவல்கள் குழுவின் உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மநாதன் சத்தியலிங்கம் நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை நாடாளுமன்றத்தின் அரசியலமைப்பு அலுவல்கள் பற்றிய விடயங்களை கையாள்வதற்கான குழு சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவினால் நியமிக்கப்பட்டுள்ளது.
சபாநாயகரை தவிசாளராக கொண்ட குறித்த குழுவில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பத்மநாதன் சத்தியலிங்கம், சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, நிகால் அபேசிங்க ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடற்படை உயர் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி விசேட கலந்துரையாடல். நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு தொடர்பில் கடற்படையின் உயரதிகாரிகளுடன் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் இலங்கையின் பாதுகாப்பு நிலைமை தொடர்பிலான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த கடற்பரப்பில் மேற்கொள்ளப்படும் முன்னெடுப்புகள், கடல் மார்க்கமாக நடைபெறும் ஆயுத விற்பனை மற்றும் போதைப்பொருள் விற்பனை, சுற்றிவளைப்பு உள்ளிட்ட ஆழ்கடலில் மேற்கொள்ளப்படும் கண்காணிப்பு முன்னெடுப்புகள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. இந்த சந்திப்பில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர்லைன்ஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகொட உள்ளிட்ட கடற்படையின் உயரதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.